ரமதானுடைய மாண்பு மிக உயர்ந்தது பெருமக்களே. நம்ம ஒவ்வொரு வருடமும் ரமதானை பற்றி கேட்கிறோம், தெரிந்து கொள்கிறோம், ரமதானுடைய நோன்பு நோக்கிறோம். ஆனால் நமக்கு ரமதானுடைய நோன்பின் பரக்கத்தால் எது வர வேண்டுமோ அது வந்து விட்டதா என்றால் நான் உட்பட கேள்விக்குறிதான். பேசுகிற நானும் சரி, கேட்கிற நீங்களும் சரி, கேள்விக்குறிதான். அல்லாஹ் இந்த வசனத்தை மிக அழகாக சொல்லுவான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ. அல்லாஹ் இந்த வசனத்தை துவங்கும் பொழுது மிக அழகாக சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, விசுவாசிகளே என்று அழைக்கிறான். பொதுவாக அம்மா வந்து பிள்ளைக்கு பேர் வச்சிருந்தா கூட அம்மா எப்படி கூடுவாங்கன்னா, அத்தா, பாப்பா, இல்லை அன்பு மகனே, என் அருமை மகனே என்று அழைப்பதை போன்று இறைவன் யா அய்யுஹன் நாஸ் என்று அழைக்கவில்லை. யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே. விசுவாசிகளே என்றால் எனது பாதுகாப்பு கீழ் இருப்பவர்களே, எனது அன்பை பெற்றவர்களே, எனது நெருக்கத்தை பெற்றவர்களே, எனது தரமிக்க முஃமின்களே என்று அல்லாஹ் அழைக்கிறான். அழைத்து சொல்கிறான். பொதுவா ஒரு பிள்ளை முதல் நாள் ஸ்கூலுக்கு போகும்போது தன்னுடைய மகளை மகனையோ மகளையோ தாய் எந்த அளவுக்கு அழகான முறையில் வர்ணிப்பாளோ வர்ணித்து அனுப்புவாளோ, பிள்ளை பள்ளிக்கூடத்திற்கு செல்வதற்கு அடம் பிடிக்கும் பொழுது பெற்றோர்கள், நீ ஸ்கூலுக்கு போனா நீ பிற்காலத்துல டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், நல்ல நல்ல பெரிய பெரிய ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்து அம்மாவுக்கு ஊசி போடலாம், இது போன்ற ஆசை வார்த்தைகளை காட்டுவார்கள் தாய்மார்கள், பெற்றோர்கள். ஸ்கூல் வரை சென்று, பள்ளிக்கூடம் வரை சென்று விட்டு வருவார்கள். பள்ளிக்கூடத்தினுடைய பள்ளிக்கூடத்தினுடைய அறை வரை குழந்தைகள் அழுகும். நமக்கு தெரிந்த விஷயம் தானே. அந்த குழந்தையை அரவணைத்து தேவையான விஷயங்களை எல்லாம் சொல்லி, நீ மட்டும் ஸ்கூல் போடத்தா, அண்ணன் ஸ்கூல் போறான் பாரு, நீ ஸ்கூல் போனா உனக்கு இதெல்லாம் கிடைக்கும், பிற்காலத்துல இப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாம் என்ற ஆசை வார்த்தைகளை எல்லாம் தன்னுடைய பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சொல்கிறார்கள். அதே போன்று அப்போதும் அந்த அந்த குழந்தை அழுகை நிறுத்து நிறுத்துவதாக இல்லை. மீண்டும் ஆரம்பிக்கிறார்கள். நீ பள்ளிக்கூடத்துக்கு போனீங்கன்னா தொடர்ந்து ஏழு நாள் உனக்கு ஸ்கூல் கிடையாது, சனி ஞாயிறுல லீவு கிடைக்கும், நீ ஸ்கூல் போனீங்கன்னா அத்தா அத்தாட்ட சொல்லுவாங்க இதெல்லாம் வாங்கி தரேன் என்பது என்பது என்பதாக சொல்லுவார்கள். அதே போன்று லீவு நாட்களிலே உங்கள் உன்னை நான் சொந்தக்காரர்கள் வீட்டுக்கு அழைத்து செல்கிறேன், பார்க்கு கூட்டு போறேன், பீச்சுக்கு கூட்டு போறேன் என்றெல்லாம் சொல்லுவார்கள் பெருமக்களே. அதே போன்று அல்லாஹ் பேசுகிறான், விசுவாசிகளே விசுவாசிகளே, யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது.
கமா குதிப, நீங்க மட்டும் ஸ்கூல் போல, உங்க அண்ணனும் ஸ்கூல் போல, அதே தோரணை அல்லாஹ் பேசுகிறான். கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நான் உங்கள் உங்கள் மீது மட்டும் நோன்பை கடமையாக்கி உங்களை சிரமத்திற்கு ஆளாக்கவில்லை, மாறாக உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டது. லஅல்லக்கும் தத்தகூன், எதற்காக? நீ பள்ளிக்கூடத்திற்கு சென்றால் பிற்காலத்தில் டாக்டராக மருத்துவராக ஆகுவதை போன்ற அல்லாஹ் பேசுகிறான். நீங்கள் நோன்பு வைத்தால் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற முடியும். லஅல்லக்கும் தத்தகூன், இரையச்சம் உள்ள அடியார்களாக ஆக முடியும். நீங்க எந்த நோக்கத்திற்காக வேண்டி இந்த உலகத்தில் படைக்கப்பட்டீர்களோ அந்த நோக்கம் கிடைக்கும் என்பதாக அல்லாஹ் வர்ணிக்கிறான். ஆக நோன்பு என்பது ஒரு உயர்ந்த உன்னத அமல். எனவேதான் நிறைய சஹாபாக்கள் நோன்பு நோன்பிற்கு ஆசைப்பட்டிருக்கிறார்கள். நிறைய சஹாபாக்கள் நோன்பு நோற்று மரணமாக வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறார்கள். ராபியத்துல் பஸரியா ஒரு ஒரு பெரும் இறைநேச செல்வி, அந்த அம்மா சொல்லுவாங்க, ஒருவன் ஒருவன் நோன்பு நோக்கிறான், காரணமாக சொல்கிறான், நோன்புடைய காரணமாக சொல்கிறான், நோன்பு நோற்பதின் காரணமாக என்னுடைய உடல் ஆரோக்கியம் பெறும் என்று நோற்றால் அவன் ஒரு வியாபாரி, லாபத்தை எதிர்பார்த்து நோன்பு நோக்கிறான். நோன்பாளியுடைய எண்ணம் கூட பரிசுத்தமாக இருக்க வேண்டும். எப்படி இருக்க வேண்டும் என்றால், நான் அல்லாஹ்வினுடைய அடிமை, என் ரப்பு என்னை நோன்பு நோக்க சொல்லியிருக்கிறான், அவன் சொன்ன காரணத்திற்காக வேண்டி மட்டும் நான் அறுசுவையான உணவுகள் எனக்கு முன்னால் இருந்தும் கூட அதை ஏறிட்டு பார்க்காமல், எனக்கு ஹலாலான மனைவி எனக்கு முன்னால் இருந்தும் கூட அவரை ஏறிட்டு பார்க்காமல், நல்ல சுகமான குடிநீர்கள், வெயிலுக்கு இதமான நல்ல குளிர்பானங்கள் இருந்தும் கூட அதை ஏறிட்டு பார்க்காமல் என் ரப்பு சொன்னான் என்பதற்காக வேண்டி நோக்கிறேன். பெருமக்களே, இந்த எண்ணம் நமக்கு தேவை. நம்முடைய எண்ணம் கூட நோன்பின் காரணமாக தூய்மையாக ஆக வேண்டும். நம்முடைய பார்வை தூய்மையாக வேண்டும். நம்முடைய கல்வியில் உள்ள அந்த ஆசபாசங்கள் தூய்மையாக ஆக வேண்டும். பெருமக்களே, நோன்பு என்பது வயிற்றுக்கும் உடலுக்கும் மட்டுமல்ல. வெறும் உடல் பசியை தணித்துக் கொள்ளாது வயிற்றினுடைய பசியை நிறுத்திக் கொள்வதற்காக வேண்டி மட்டுமல்ல, உடல் உறுப்பில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் நோன்பு இருக்கிறது. கண்ணுடைய நோன்பு ஹராமான விஷயத்தை பார்ப்பதை விட்டு கண் தவிர்த்து கொள்ள வேண்டும். காதினுடைய நோன்பு கெட்டவைகளை கேட்பதை விட்டு காது தவிர்த்து கொள்ள வேண்டும். நாவினுடைய நோன்பு ஹராமான விஷயங்களை பேசுவதை விட்டு, இறைவன் எதையெல்லாம் தடை செய்தானோ அந்த தடையான விஷயங்களை பேசுவதை விட்டு நம்முடைய நோன்பு நம்மை பாதுகாக்க வேண்டும். உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றுக்கும் நோன்பு இருக்கிறது. இந்த அனைத்தினுடைய நோன்பையும் நான் பாதுகாக்கிறோமா, பேணுகிறோமா என்பதாக சிந்திக்க வேண்டும். ஒருவர் பதினைந்து வயது முதல் தொட்டு முப்பத்தி இரண்டு வயதாகிறது எனக்கு, முப்பத்தி ரெண்டு வயது வரை நான் நோன்பு வச்சிருக்கிறேன். அதற்கு முன்னால் நோன்பு வச்சிருக்கிறேன். கடமை எனக்கு பதினைந்து வயது வயது முதல் வைத்துக் கொள்வோம். பிறகு இத்தனை ஆண்டுகள், முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் நான் நோன்பு வச்சிருக்கிறேன். எந்த இரையச்சம் எனக்கு வர வேண்டுமோ அந்த இரையச்சம் வந்து விட்டதா?
யோசிக்க வேண்டுமா இல்லையா? நான் தக்பீர் கட்டினால் என் ரப்பை நின்று என் ரப்புக்கு முன்னால் நின்று தொழுகிறேன் என்ற எண்ணம் நமக்கு வரவில்லையே, எனக்கு வரவில்லையே. என்னுடைய நோன்பு என்ன ஆனது? பெருமக்களே, ஒவ்வொரு வருடமும் தவறாமல் நாம் நோன்பு நோக்கிறோம். எந்த இரையச்சம் தேவையோ அந்த இரையச்சம் வரவில்லை. பெருமக்களே, அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், அலி ரலியல்லாஹு சொல்லுவார்கள், எனக்கு ஆசை, எனக்கு ஆசை எப்படி என்றால், மக்காவுடைய வெயில் நமக்கு தெரியும், ஹரமுடைய வெயில்கள், அந்த வெயில்ல, கடுமையான வெயில்ல நான் அல்லாஹ்வை அஞ்சி நோன்பு நோக்க வேண்டும், எனக்கு பசி மேலோங்கி இருக்க வேண்டும். பெருமக்களை, நாம் நோன்பு நோக்கிறோம், அதனுடைய தத்துவத்தை விளங்காமல். சஹாபாக்கள் நோன்பு நோற்றார்கள், தத்துவத்தை விளங்கி, அவருடைய பொருளை விளங்கி. ரமலான் என்ற அந்த அரபி சொல்லே ரமல் என்ற வார்த்தையில் இருந்து பிறந்தது. நமக்கு தெரியும், ரமல் என்றால் அரபுனுடைய பாலைவனத்திலே இருக்கக்கூடிய கல்லுக்கு பெயர். அந்த அரபனுடைய வெயில், வெயிலுடைய தாக்கம் தாங்க முடியாமல் கல் பற்றி எரியுமா? கல், அந்த அதனுடைய வேர் சொல் ரமல். அந்த வேர் சொல்லிலிருந்து பிறந்ததுதான் ரமலான். ரமலான் என்றால் நம்முடைய பாவங்களை கரிக்கக்கூடியது. நம்முடைய நோன்பு நம்முடைய பாவங்களை கரித்து விட்டதா அல்லது பாவம் செய்ய தூண்டுகிறதா என்பதாக நாம் சிந்திக்க வேண்டும். பொதுவாக எல்லோருமே பெருமக்களே, நம்முடைய நோன்பு நாம் ஹராமான வழிகளை விட்டு நம்மை தடுக்கிறதா? ரோட்டில் செல்கிறோம், அந்நிய பெண்ணை நம் கண் கொண்டு பார்ப்பது கூடாது, நோன்பு வைத்துக் கொண்டு பார்க்கிறோமோ பார்க்காமல் இருக்கிறோமா? இசையை கேட்பது கூடாது, நோன்பு வைத்துக் கொண்டு கேட்கிறோமா கேட்காமல் இருக்கிறோமா? தேவையில்லாத சர்ச்சைகளை, புறம் பேசுவதை, பொய் சொல்வதை, நம்முடைய கோல் சொல்வதை நம்முடைய நாவு தடுத்துக் கொள்ள வேண்டும். செய்கிறோமா இல்லையா? பெருமக்களை யோசிக்க வேண்டும். இந்த நாவினை நாவை கொண்டு குர்ஆனை அல்லாஹ்வுடைய உயர்ந்த வேதமான அல்லாஹ்வுடைய சொல்லான நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் குர்ஆனை ஓதுகிறாரோ அவர் அல்லாஹ்விடத்திலே பேசுகிறார். அதே நாவை கொண்டு பொய் சொல்கிறோம் வியாபாரத்திலே, குர்ஆனையும் ஓதுகிறோம். நமக்கு எண்ணம் வர வேண்டும், இந்த நாவை கொண்டுதான் நான் குர்ஆன் ஓதுகிறேன். பெருமக்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், குர்ஆன் ஓதுவதை ஒரு அல்லாஹ் ஒரு மனிதர் குர்ஆன் ஓதும் பொழுது அல்லாஹ் செவிதாழ்த்தி கேட்பதை போன்று எந்த அமலையும் கேட்பது கிடையாது. அந்த நாவை கொண்டு நாம் பொய் புறம் பேசுவது பேசுவது எப்படி சாத்தியமாக ஆகிறது? அந்த நாவை கொண்டு பிறரிடத்திலே சண்டையிடுவது, பிறரை திட்டுவது, பிறருடைய அனைத்து விஷயங்களை விட்டும் நம்மை நாம் தற்காத்துக் கொள்வதுதான் நோன்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோன்பு ஒரு கேடயம், அதை அவன் உடைக்காமல் இருக்கும் வரை. அற்புதமான ஹதீஸ். நோன்பு எப்படி உடைக்க முடியும்? நோன்பு ஒரு கண்ணாடி பாத்திரமா கீழே போட்டா உடைஞ்சிருமா? பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இந்த ஹதீஸுக்கு முஃபஸ்ஸிர்கள் முஹத்திஸ்கள் விளக்கம் கொடுப்பார்கள். நோன்பு கேடயம், அவனை அந்த நோன்பு நரகிலிருந்து பாதுகாத்து சொர்க்கத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். நோன்பு ஒரு கேடயம், அந்த நோன்பு அவனை பாவத்திலிருந்து பாதுகாத்து நல்லவைகளை செய்ய வைக்க வேண்டும். நோன்பு ஒரு கேடயம், அந்த நோ அந்த அந்த நோன்பின் காரணமாக அவன் ஹராமான உணவுகளை உண்ணுவதை தடுத்து ஹலாலான உணவுகளை உண்ண வேண்டும். பெருமக்களே, நம்ம நம்ம எத்தனை நபர்கள் ஹராம் ஹலால்களை பேணுகிறோம்? சற்று யோசிக்க வேண்டுமா இல்லையா? அல்லாஹ்வை அல்லாஹ்விற்கு நாம் பசித்திருந்து, நாம் தாகித்திருந்து, நாம் நம்முடைய புலன்களை அடக்கிக் கொள்வதனால் அல்லாஹ்வுக்கு என்ன தேவை ஏற்பட போகிறது? அல்லாஹ்வுடைய பசி நிரம்ப போகிறதா? அல்லாஹ்வுடைய தாகம் தீர போகிறதா? அல்லாஹ்வுடைய இச்சைகள் பூர்ணமாக போகிறதா? என்ன தேவை ஒரு மக்களே? சற்று ஆழமாக யோசிக்க வேண்டும். நோன்பு ஒரு பிரதானமான அமல். எனவேதான் அந்த அமலுக்கு அல்லாஹ் வ அன அஜ்ஸி பிஹி என்று சொன்னான். நோன்புக்கு மலக்குமார்கள் கூலி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் கொடுக்கிறேன். அல்லது வ அன உஜுஸா பிஹி, நானே கூலியாக ஆகிவிடுகிறேன். காரணம் என்ன? நோன்பு ஒரு உன்னதமான அமல் பெருமக்களே. நாம் நோன் நோன்பு நோற்பதன் மூலம் அல்லாஹ்வுக்கு என்ன கிடைத்து விட போகிறது? நம்மை விட பாவ சிந்தனையே இல்லாமல், பாவத்தை பற்றி யோசிக்காமல், பாவத்தை பார்க்காமல், பாவம் என்றால் என்னவென்றே தெரியாமல், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு சற்றும் மாறு செய்யாத உயர்ந்த மலக்குமார்கள் நோன்பு நோக்கிறார்கள், திக்ர் செய்கிறார்கள், சஜ்தா செய்கிறார்கள், ருக்கு செய்கிறார்கள். அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டே இருக்கும் பொழுது நாம் ஏன் நோன்பு நோக்க வேண்டும்? நமக்கு என்ன அவசியம் இருக்கிறது? அல்லாஹ்விற்கு என்ன ஆகிவிடப் போகிறது நமக்கு நோன்பை கடமையாக்கி? பெருமக்களே, நாம் இதில் மிக தெளிவாகிக் கொள்ள வேண்டும். நாம் நோன்பு நோற்பதன் மூலம் அல்லாஹ்வுடைய வயிறு நிரம்பப் போவதில்லை, மாறாக நம்முடைய பாவத்தை விட்டு நம்மை தற்காத்துக் கொள்ளக்கூடிய கேடயமாக நோன்பு அமைகிறது. நோன்பு நம்மை எல்லாவித இழி செயல்களை விட்டு பாதுகாக்கிறது. நோன்பு நம்ம எல்லா வித கேவலமான செயல்களை விட்டு பாதுகாக்கிறது. நம்மை ஒரு பரிசுத்த நிலையில் அல்லாஹ் எந்த நிலையை மனிதனை எந்த நிலையை மனிதன் அடைய வேண்டும் என்று ஆசைத்தானோ அந்த நிலையை நோன்பு கொடுக்கிறது. எனவேதான் எனவேதான் சஹாபியா பெண்கள் கூட தனது சிறு குழந்தைகளுக்கு நோன்பு இருக்க பயிற்சி அளித்தார்கள். எனவேதான் பெருமக்கள், நமக்கு தெரியும், மதீனாவிற்கு சென்று பதினெட்டு மாதங்களிலே பத்ர் யுத்தம் கடமையானது. பத்ர் போர் மதீனாவிற்கு சென்று பதினெட்டு மாதங்களில் நோன்பு கடமையாகிறது. நோன்பு நேரத்தில் பத்ருடைய யுத்தகலம், பத்ர் பத்ருடைய போர் மூண்டது. அந்த சந்தர்ப்பத்தில் நோன்பு நோக்க வேண்டும் வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்து இருந்த போதும் கூட சஹாபாக்கள் நோன்போடு நோன்பு நோற்றுக்கொண்டு கடும் வெயிலில் பத்ரை சந்தித்தார்கள். நான் சென்ற வாரத்தில் சொன்னது போன்று ராவிகள் அறிவிப்பாளர்கள் அறிவிக்கிறார்கள், நோன்பு நோற்றத்தின் காரணமாகத்தான் அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். அது மட்டுமல்ல, இன்னொரு அடிக்குறிப்பும் இருக்கிறது. சத்திய சஹாபாக்கள் நோன்பு நோற்றுக்கொண்டு போர்க்களத்தை சந்தித்ததின் காரணமாக விண்ணில் இருந்து இறங்கிய எல்லா மலக்குமார்களும் கிட்டத்தட்ட ஐயாயிரம், மூவாயிரம், ஆயிரம் என்று பல ரிவாயத்துகள் அல்லாஹ் கலாம் ஷரீஃபிலே பல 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 வாரியாக அல்லாஹ் சொல்கிறான். ஆயிரம் மலக்குகளை இறக்கி இறக்கி வைத்தேன், மூவாயிரம் மலக்குகளை இறக்கி வைத்தேன், ஐயாயிரம் மலக்குகளை இறக்கி வைத்தேன். இறங்கிய எல்லா மலக்குகளும் சஹாபாக்களை போன்று நோன்பு நோற்றுக் கொண்டு வந்தார்கள். பெருமக்களே, நோன்பு ஒரு உன்னத அமல், அதை நாம் விளங்கி நோக்க வேண்டும். பொதுவாக பசி நிறைய பசி இருக்கிறது, இது நிறைய சாதிக்கும். இது நம்ம பிள்ளைகள் ஏதாவது ஒரு இடத்துல கேட்டு நாம் கொடுக்காவிட்டால் அவர்கள் பட்டினியாக இருப்பார்கள். அது நம்முடைய மனைவி ஏதாவது ஒரு இடத்துல கேட்டு நாம் வாங்கி கொடுக்காவிட்டால் அவர்கள் பட்டினியாக இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதே போன்ற அரசாங்கத்திடத்திலே நமக்கு ஏதாவது தேவை இருக்கிறது, நிறைவேற்ற நிறைவேற்றவில்லை என்றால் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். இவை அனைத்தும் எதற்காக? பெருமக்களே, தமிழில் ஒரு பழமொழி இருக்கிறது, தென்னை மரத்துல தேள் கொட்டினா பழமரத்துல யார் நரிகட்டும் கட்டும். நாம் பட்டினியாக இருந்தால் நம்மை சார்ந்த மக்களுடைய உள்ளம் கனிகிறது. நம்முடைய பிள்ளைகள் பட்டினியாக இருக்கும் பொழுது நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நம் மனைவி, நம்மை சார்ந்த மக்கள் பட்டினியாக இருக்கும் பொழுது நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதுபோன்று நாம் பட்டினியாக இருந்த அல்லாஹ்வை கேட்கும் பொழுது, அல்லாஹ்விடத்திலே கேட்கும் பொழுது அடியான் அடியானுடைய தேவையை நிறைவேற்றுவதுதான் அல்லாஹ்வுக்கு சாத்தியமான செயல் பெருமக்களே. எனவேதான் அல்லாஹ் நோன்பு இருக்க சொல்கிறான். பெருமக்களே, நோன்பு ஒரு உயர்ந்த உன்னத அமல் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று நோன்பாளி கேட்கும் துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். எப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், நோன்பாளி நோன்பு திறக்கும் நேரத்தில் கேட்கும் பிரார்த்தனைக்கு தடையே இல்லை, ஏழு வானங்களை கடந்து அல்லாஹ் உயர்த்தி கொள்கிறான். இன்னொரு ஹதீஸில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், மூன்று நபர்களுடைய துஆ மறுக்கப்படுவதே கிடையாது, நியாயமான தலைவர், அநீதி இழைக்கப்பட்டவர், அதே போன்று நோன்பாளி நோன்பு திறக்கும் நேரத்தில் கேட்கும் துஆ, இந்த துஆவை அல்லாஹ் ஏழு வானங்களுக்கு மேல் உயர்த்துகிறான், மேகங்களுக்கு மேல் உயர்த்துகிறான். அல்லாஹ்வுடைய அர்ஷ் வரை இந்த துஆ செல்கிறது. சென்று அல்லாஹ் பேசுகிறான், என் கண்ணியத்தின் மீது ஆணையாக, என்னுடைய என்னுடைய ஜலாலியத்தின் மீது ஆணையாக, கம்பீரத்தின் மீது ஆணையாக நான் இந்த துஆவை அங்கீகரிக்காமல் இருப்பதே கிடையாது. பெருமக்களே, நமக்கு தெரிந்த செய்திதான். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை சந்திக்க செல்லும் பொழுது, அல்லாஹ்விடத்திலே பேச செல்லும் பொழுது, தௌராத்துடைய அந்த வேதத்தை பெறச் செல்லும் பொழுது அல்லாஹ்வுக்கு இட்ட கட்டளை, وَوَعَدْنَا مُوسَى ثَلَاثِينَ لَيْلَةً وَأَتْمَمْنَاهَا بِعَشْرٍ فَتَمَّ مِيقَاتُ رَبِّهِ أَرْبَعِينَ لَيْلَةً. அல்லாஹ் கலாம் ஷரீஃபினோட கலாம் ஷரீஃபில் சொல்லி காட்டுகிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் முப்பது நாட்கள் நோன்பு இருக்க சொன்னோம், அவர்களை மேலும் பத்து நாட்கள் நோன்பு இருக்க சொல்லி என்னுடைய தரிசனத்தை கொடுத்தோம் என்பதாக அல்லாஹ் பேசுகிறார். இதே போன்று சையதுனா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுத்து ஊருக்கு செல்லும் பொழுது தந்தை இல்லாமல் பிறந்த ஒரு அற்புத குழந்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் நமக்கு தெரியும். யூதர்கள் இழிவாக பேசக்கூடிய சூழல் ஏற்பட்டது. அப்போது அல்லாஹ் சொன்னான், ஃபகூலி இன்னி நதர்து லிர்ரஹ்மான சௌமன் ஃபலனு கல்லிமுல் யௌம இன்சியா. எனக்கு நான் நோன்பு வச்சிருக்கேன், யார்கிட்டயும் பேச மாட்டேன்னு மரியமே நீங்க சொல்லுங்க.
அப்ப அல்லாஹ் நோன்பின் காரணமாக ஒரு உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கிறான். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத் வேதம் கிடைத்தது, அல்லாஹ்வை அல்லாஹ்விடத்திலே பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. சையதுனா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன கிடைத்தது? தொட்டில் குழந்தையான சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசும் பாக்கியம் கிடைத்தது. அவர்கள் சொன்னார்கள், கால இன்னி அப்துல்லாஹ் ஆதானி அல் கிதாப் வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குன்து வ அவ்சானி பிஸ்ஸலாத்தி வ ஸகாத்தி ஹய்யா. சரி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நான் அல்லாஹ்வின் அடிமை, என் தாய் பரிசுத்தமானவள், நான் அல்லாஹ்வுடைய அடிமையாக இருக்கிறேன், நான் உலகில் வாழும் காலம் எல்லாம் ஜகாத்தையும் தொழுகையும் நிலைநாட்டுவேன் என்பதாக சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் தொட்டில் இருந்து பேசினார்கள். ஆக நோன்பு நமக்கு இறை நெருக்கத்தை, ஒரு பெரிய அதிசயத்தை நிலவு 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 கொடுக்கிறது. என்ன அது? இறையச்சம். பெருமக்களே, இறையச்சம், இறையச்சம், இறையச்சம். என்ன அந்த இறையச்சம்? இறையச்சம் என்றால் என்ன? நோம்பின் மூலம் இறையச்சம் வேண்டும். இறையச்சம் என்றால் நம்ம நம்மளாம் அல்லாஹ்வுடைய பயம் இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கோம். பெருமக்களே, பயம் என்பது வேறு, இறையச்சம் என்பது வேறு. இறையச்சம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒருவர் பல மொழி பேசுகிறார், பல மொழி இங்கிலீஷு, அரபி, தமிழ், உருது, நிறைய மொழி பேசுகிறார். அவருடைய தாய்மொழி என்ன என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? அவருக்கு கஷ்டம் ஏற்படும் பொழுது காலில் ஏதாவது அடிச்சிருச்சுன்னா என்ன மொழியில கத்துறாரோ அதான் அவருடைய தாய்மொழி. இதான் இதான் யதார்த்தம். இது ஒருவர் பல மொழி பேசக்கூடிய ஒருவருடைய தாய்மொழியை அறிவது எப்படி? இங்கிலீஷ் பேசுகிறார், ஆங்கிலம் பேசுகிறார், அரபி பேசுகிறார், உருது பேசுகிறார், தமிழ் பேசுகிறார். இவருடைய தாய்மொழியை அறி அறிவது எப்படி? அவருக்கு சிரமம் ஏற்படும் போது அவர் வாயிலிருந்து என்ன மொழி வருகிறதோ, எதை கொண்டு அழைக்கிறாரோ, எதை கொண்டு கத்துகிறாரோ, அம்மா என்கிறாரா, அம்மி என்கிறாரா, உம்முன் என்கிறாரா, மலர் என்கிறாரா என்று இந்த வித்தியாசம், இந்த வேறுபாடு தான் அவருடைய தாய்மொழி அறி அறிகிறது. இறையச்சத்துக்கும் இதற்கும் நிறைய தொடர்பு நிறைய தொடர்பு உள்ளது. ஒரு மக்களே, நமக்கு சோதனை ஏற்படும் பொழுது நாம் மனிதனிடத்திலே சார்கிறோமா அல்லது அல்லாஹ்விடத்திலே சார்கிறோமா? நமக்கு சோதனை, கஷ்டம், இன்னல்கள், சிரமங்கள் மேற்கொள்ளும் பொழுது நாம் அல்லாஹ்வை அழைக்கிறோமா அல்லது மனிதர்களை அழைக்கிறோமா என்பதாக பார்க்க வேண்டும். பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வழியாக சென்று கொண்டிருந்தார்கள். ஒரு கபிரிஸ்தான் அது. அந்த கபிரிஸ்தானிலே ஒரு மூதாட்டி அமர்ந்து தனது பிள்ளை மரணித்து விட்டதற்காக வேண்டி ஒப்பாரி ஒப்பாரி வைத்துக் கொண்டிருந்தால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தாயே, இறையச்சத்தை பேணிக்கொள், தக்வாவோடு தக்வாவோடு இருந்து கொள், பொறுமையாக இரு, அல்லாஹ் உனக்கு உங்க வெற்றியை கொடுப்பான் என்பதாக சொன்ன பொழுது அந்த மூதாட்டி சொன்னாங்களா, வலியும் வேதனையும், வயிறு வலியும் தலைவலியும் தனக்கு வந்தாதான் தெரியும். அந்த அம்மாக்கு நமக்கு முன்னால் இருப்பது நாயகம் என்று தெரியவில்லை. வேதனையினுடைய மிக மிகிழ்ச்சியின் காரணமாக அந்த அம்மா சொன்ன வார்த்தை என்ன? தலைவலியும் வயிறு வலியும் தனக்கு வந்தாதான் தெரியும், ஏன் மகன் மூத்தா போயிட்டான், இது மாதிரி உங்களுக்கு நேர்ந்தால் உங்களுடைய கஷ்டம் தெரியும், உணர்ந்து கொள்வீர்கள், அப்போது உங்களுக்கு இறையச்சம் இருக்கிறதா, நீங்கள் பொறுமையாளியாக இருக்கிறீர்களா நான் பார்த்துக் கொள்கிறேன் என்பதாக அந்த மூதாட்டி சொல்லிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றும் பதில் பேசல, கம்முன்னு போயிட்டாங்க, அமைதியா போயிட்டாங்க.
சில நேர சில நேரத்திற்கு பிறகு அந்த அம்மா மௌனமானதுக்கு பிறகு அந்த வழியா வந்த சஹாபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ரெண்டு பேசிட்டு இருந்தாங்களே, என்ன பேசுனாங்க, என்ன சொன்னாங்கம்மா, உங்க மகனை பத்தி ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு அந்த சஹாபி அந்த மூதாட்டிகிட்ட கேட்கறாங்க. இந்த அம்மா உடனே அதிர்ந்து போயிட்டாங்க. நாயகம் எப்ப என்கிட்ட வந்து பேசுனாங்க, நபி எப்ப என்கிட்ட வந்தாங்க, நீங்க அழுதுட்டு இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உங்கள்ட்ட ஆறுதல் சொன்னாங்களாமா, ஏதோ பேசினாங்களா, என்ன பேசினாங்க அப்படின்னு சொல்லி அந்த தூதர் கேட்க உடனே அந்த அம்மா பதறி அடித்துக் கொண்டு நாயகத்தினுடைய இல்லத்திற்கு ஓடி வந்தார்கள். ஓடி வந்து தன்னை தன்னுடைய இயலாமையை சொல்லி கஷ்டத்தை சொல்லி நாயகத்திலே மன்னிப்பு கேட்டார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கேட்டு சொல்லி காட்டினார்கள், உங்களுக்கு சோகம் வரும் பொழுது, கஷ்டம் வரும் பொழுது பொறுமையாக இருங்கள், அல்லாஹ்வை அழைத்துக் கொள்ளுங்கள். எத்தனை பொறுமையாக இருக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவருடைய சகோதரர்கள் கிணற்றில் தூக்கி போட்டுவிட்டு யாக்கூப் நபிட்ட வந்து சொன்னாங்களா, தந்தையே, நான் என்னுடைய சகோதரர் மகனை ஓனா கடிச்சு சாவடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது சரி நான் மூஸ் சரி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை ஃபஸபுருன் ஜமீல் வல்லாஹுல் முஸ்தஆன் அலா மா யசிஃபூன். சரி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அழவில்லை, கதறவில்லை. பிறகு பாசத்தின் மீ பாசத்தினுடைய வெளிப்பாடாக அழுதார்கள் என்பதாக கிதாபுகளை நாம் பார்க்கிறோம். முதல் வார்த்தை ஃபஸப்ருன் ஜமீல், நான் அழகான பொறுமையாக பொறுமையை மேற்கொள்கிறேன். வல்லாஹு முஸ்தஆனு அலா மா தசிஃபூன், நான் இந்த விஷயத்தை அல்லாஹ்விடத்திலே பறைசாட்டி விடுகிறேன். இது போன்று நமக்கு இரக்கம், நமக்கு சோதனை ஏற்படும் பொழுது, நமக்கு கஷ்டம் ஏற்படும் பொழுது நாம் மக்களிடத்திலே சொல்லி எந்த பலனும் இல்லை பெருமக்களே. எனக்கு என் ரப்பு ராசிக்கு, என் ரப்பை தவிர எனக்கு யாரும் சோதனை கொடுத்து விட முடியாது. அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத், உலகம் உலகம் முழுக்க சேர்ந்து அல்லாஹ் நாடாத ஒரு பொருளை எனக்கு கொடுத்து விட முடியாது. வலா மானிஅ லிமா அஅதைத், அல்லாஹ் அல்லாஹ் நாடிய ஒரு பொருளை உலக மக்கள் முழுக்க சேர்ந்து எனக்கு தடுத்து விட முடியாது என்ற உறுதிப்பாடு நமக்கு தெரிய வரும். அல்லாஹ் சொல்கிறான், இன்னமல் முஃமினூன் இதா துக்கிரல்லாஹ் வஜிலத் குலூபுஹும் வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்துஹும் ஈமானா. விசுவாசிகள் எப்படி இருப்பார்கள்? அவர்களிடத்திலே அல்லாஹ் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லி சொல்லி காட்டப்பட்டால் பயத்தால் அவருடைய கல்புகள் நடுங்கிவிடும். இன்று ஒரு நாளைக்கு பல முறை அல்லாஹ் என்று சொல்கிறோம், நம்முடைய கல்வியில் பயம் ஏற்படுகிறதா? யோசிக்க வேண்டுமா இல்லையா? அல்லாஹ் அந்த வசனத்தை அப்படியே விட்டுவிடவில்லை, தொடர்கிறான். இன்னமல் முஃமினூன் இதா துக்கிரல்லாஹ் வஜிலத் குலூபுஹும் வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்துஹும் ஈமானா. மேலும் மேலும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் அவருக்கு மத்தியிலே ஓதி காட்டப்பட்டால், அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டால், அல்லாஹ்வுடைய ஈமானுடைய ஜோதி அவருடைய கல்வியிலே கொழுந்து விட்டு எரிய வேண்டும்.
பெருமக்களே, இதுதான் இறையச்சம் என்ற என்பதற்கு சுருக்கமான வழி. அதே போன்று நோன்பு ஒரு பெரும் கவசம். பெருமக்களே, நாம் எதுவெல்லாம் செய்யக்கூடாதோ அதை அனைத்தை விட்டு நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். பாவங்களை விட்டு முழுமையாக ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். எல்லா ஹராமான செயல்கள், இசை கேட்பது, ஹராமை பார்ப்பது, தேவையில்லாத சர்ச்சைகளில் ஈடுபடுவது, அது கூடுமா, சென்ற வாரமே சொன்னேன், அது கூடுமா, இது கூடாதா, அதா இதா என்பதெல்லாம் தேவையில்லாமல் தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு, என்னால் எத்தனை அமல்கள், என்னால் எவ்வளவு அமல்கள், என்னால் எது செய்ய முடியுமோ அதை அல்லாஹிற்காக செய்வது. பெருமக்களே, சில அமல்கள் அல்லாஹ்விடத்திலே சொல்லும் பொழுது ஏழு வானங்களில் தடுக்கப்படுகிறது. ஏன் காரணம் நாயகம் சொன்னார்கள், ஏழாவது வானத்தில் சில சில மலக்குமார்கள் அமல்களை தட்டு விடுகிறார்கள். ஒவ்வொரு வானத்திலும் சில அமல்களை தட்டுகிறார்கள் மலக்குமார்கள். கடைசியாக ஏழு வானத்தை கடந்து செல்கிறது. அந்த அமல்களை எழுபதனாயிரம் மலக்குமார்கள் சுமந்து செல்கிறார்கள். சுமந்து சென்று அல்லாஹ்வுடைய அரசனுடைய சன்னிதானத்தில் வைக்கும் பொழுது அல்லாஹ் அந்த அமல்களை பழைய துணியை சுருட்டி தூக்கி எறிவதை போன்று எறிகிறான். அல்லாஹ் காரணம் சொல்கிறான். ஒவ்வொரு ஒவ்வொரு வானத்திற்கும் காரணம் இருக்கிறது. நேரங்களை சுருக்கிக் கொள்கிறேன். கடைசியாக அல்லாஹ் சொல்லும் காரணம் என்ன? இது எனக்காக செய்யப்பட்ட அமல் அல்ல, இது எனக்காக வேண்டி நோக்கப்பட்ட நோன்பு அல்ல, இது எனக்காக வேண்டி தொழப்பட்ட தொழுகை அல்ல. சற்று யோசியுங்கள் பெருமக்களே, இத்தனை ஆண்டுகள் நாம் அமல் செய்கிறோம். நம்முடைய அமலை நாளை மஹ்ஷரில் அல்லாஹ் தூக்கி எறிந்து விட்டால் நம்முடைய நிலை என்ன ஆகிவிடும்? யோசிக்க வேண்டுமா இல்லையா? பெருமக்களை, நாம் செல்லக்கூடிய சுப்ஹானல்லாஹ் முதல் கொண்டு தான தர்மங்கள், விக்ருகள், சஹருக்கு, இஃப்தாருக்கு, நோன்பு கஞ்சிக்கு, ஏழைகளுக்கு, யதீம்களுக்கு நஃபீலான வணக்கங்கள், தராவீகள் நின்று தொழ முடியவில்லை, அமர்ந்து தொழுகிறோம். அதுவும் கூட யாருக்காகவும் இல்லை, என்னை படைத்த ரப்புக்காக. நான் பதினான்கு மணி நேரம் பதினாலு மணி நேரம் நோன்பு நோக்கிறேன். இந்த நோன்பு என் ரப்புக்காக. நோன்பின் காரணமாக வயிறுல சுகம் கிடைக்குது, உடல் ஆரோக்கியம் கிடைக்கிறது, இதுவெல்லாம் தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு என் ரப்பு நோக்க சொன்னார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பார்ப்பதற்கு ஒரு காரணியாக ஆக்கினான், அல்லாஹ்வுடைய ஓசையை கேட்பதற்கு ஒரு காரணியாக ஆக்கினான். நான் நோன்பு நோற்பதின் மூலம் எனக்கு இரையச்சம் கிடைக்கும். எத்தகைய இரையச்சம் பெருமக்களே? உயர்ந்த இரையச்சம். இந்த இரையச்சத்துக்கு முன்னால் ஒரு கட்டுப்பாடே கிடையாது, ஒரு எல்லையே கிடையாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் உயர்ந்த இறையச்சத்தை கொடுக்கிறான். பெருமக்களை, நாம் கலாம் ஷரீஃபிலே பார்க்கிறோம், நிறைய அமல்கள், நிறைய செயல்களை நாம் மால் செய்து விட்டால், அல்லாஹுக்கு மால் செய்து விட்டால் அல்லாஹ் நோன்பு இருக்க சொல்கிறான். உதாரணமாக இஹ்ராம் கட்டிய பிறகு முடிகள் உதரக்கூடாது. அப்படி முடிகள் உதிர்ந்து விட்டால் அல்லாஹ் நோன்பு இருக்க சொல்கிறான். அங்கு சென்று குர்பானி கொடுக்க வேண்டும். குர்பானி நம்மால் கொடுக்க முடியாவிட்டால் அல்லாஹ் நோன்பு இருக்க சொல்கிறான். அங்கு மூணு நோன்பு நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். ஊருக்கு வந்த பிறகு ஏழு நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். இதுவெல்லாம் குர்ஆனுடைய வசனங்கள். அதே போன்று சத்தியத்தை முறிக்க கூடாது, முறித்து விட்டால் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். யாரையும் நீங்கள் தாக்க வேண்டும் என்று தாக்கவில்லை, த- த- தற்காப்புக்காக தாக்குகிறீர்கள், தற்காப்புக்காக அவரை அடிக்கிறீர்கள். அவர்களை மரணித்து விட்டால் ஒன்று உங்களுடைய உயிர் போக வேண்டும், இல்லை என்றால் அவர்கள் மன்னித்து விட்டால், குடும்பசாலை மன்னித்து விட்டால் நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். இறை வசனம் பெருமக்களே இது. பெருமக்களே, இந்த- இந்த இந்த அனைத்து சட்டங்களும் எதற்காக? நம்மை பக்குவப்படுத்துவதற்காக, நம்மை சீர் செய்வதற்காக. நோன்பு ஒரு பெரும் கேடயம். எனவேதான் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய சகோதரத்திலே சொல்லிக் கொண்டிருந்தார்கள், நான் காலம் முழுக்க நோன்பு இருக்க போகிறேன். அதை கேட்ட நாயகம் சொன்னார்களாம், இது தவறு, இப்படி செய்யாதீங்க, வருடம் முழுக்க நோன்பு இருக்க போகிறேன் என்பதாக சரி அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்படி செய்யாதீங்க, இப்படி நோன்பு வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி. உடனே அந்த அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி கேட்டாங்களா, யாரும் சொல்லலாம், நீங்க மட்டும் காலம் முழுக்க நோன்பு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி. உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு நானும் நீயும் நீங்களும் ஒன்றல்ல, எனக்கு அல்லாஹ் உணவு கொடுக்கிறான், எனக்கு அல்லாஹ் தண்ணீர் புகட்டுகிறான், உங்களுக்கு அப்படி ஒன்றும் நேர் நே- நேராது. எனவே நீங்கள் மாதத்திற்கு மூன்று நாள் நோன்பு வச்சுக் கொள்ளுங்கள். சரி சரி அப்துல்லா இப்னு உமர் அதை கேட்கல, மீண்டும் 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 கேட்டார்கள். எனவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்க சொன்னார்கள். எனவே நோன்பில் பெருமக்களே பெரிய பெரிய சாதனையை நம்மால் சாதிக்க முடியும். நம்முடைய வயிற்றுக்கு மட்டும் நோன்பல்ல, நாம் மீண்டும் மீண்டும் உணர்த்துகிறோம். நம்முடைய கண்ணுக்கு நோன்பு இருக்கிறது, நம்முடைய காதுக்கு நோன்பு இருக்கிறது, நம்முடைய நாவுக்கு நோன்பு இருக்கிறது, நம்முடைய கை காலுக்கு கால்களுக்கு நோன்பு இருக்கிறது. நோன்பு நோற்றுக்கொண்டு எதுவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதுவெல்லாம் செய்வோம். நோன்பு நோற்றுக்கொண்டு இதையெல்லாம் விட்டு ஒதுங்க வேண்டுமோ அவை அனைத்தையும் விட்டு விடுவோம். பெருமக்களே, ரஹ்மத்தான இந்த பத்து நாட்களில் எதுவெல்லாம் அல்லாஹ் செய்ய சொன்னானோ அனைத்தையும் செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. எல்லா நல்ல செயல்களையும் அல்லாஹ்விற்காக செல்ல செய்ய வைப்பானாக. அல்லாஹ் நல்லடியார்கள் செய்தால் எப்படி எப்படி அங்கீகரித்துக் கொள்வானோ அது போன்று நம்முடைய குர்ஆன் ஓதுதலை, நம்முடைய ரமலானுடைய ஃபர்தான நோன்பை, நம்முடைய தொழுகைகளை, நம்முடைய நஃபிலான வணக்கங்களை, நம்முடைய தான தர்மங்களை, நம்முடைய குடும்பத்திற்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய செலவுகளை அல்லாஹ் ஏற்றுக் கொள்வானாக. இன்னும் மேலும் மேலும் அதிகப்படியான நன்மைகளை அல்லாஹ் செய்ய வைப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.